என்ன உங்களோட முதலாம் தவணைக்குரிய பேப்பர்ஸ் பார்க்கணும். ஓகே, இன்னைக்கு வந்துட்டு நாம இதுல இருக்கிற 20 MCQ பார்ப்போம். அதுக்கு பிறகு வந்துட்டு அடுத்த கிளாஸ்ல இதுக்குரிய பார்ட் 2 நாம பார்த்துக்கொள்ளலாம். சரி, பேப்பர்ஸ் வந்துட்டு நான் குரூப்ல போட்டிருக்கேன். நான் குரூப்ல இல்லாதவங்க என்னை கண்டெக்ட் பண்ணி அதுக்குரிய பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. சரி, நாம இது வந்துட்டு 2-3 கிளாஸஸ் ஃப்ரீயாக நடக்கும். அது பிறகு இருக்கிற கிளாஸஸ் எல்லாம் பேமெண்ட் கிளாஸஸ் நடக்கும். ஓகே, இப்போ நாம் இதுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிக்கொள்கிறோம். சரி, இப்போ நாம பார்ப்போம். முதலாவது கேள்வி கேட்குறாங்க பாருங்க. தாவர வேர்களில் இல்லையா, தாவர வேர்களில் வேர் சிறு கணுக்கள் காணப்படக்கூடிய தாவரம் அல்லாதது எது? என்ன, அதாவது வேர் சிறு கணுக்கள் காணப்படக்கூடிய தாவரம் அல்லாதது அப்படின்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க? இந்த கேள்விக்குரிய அர்த்தம் என்ன? வேர் சிறுகணுக்கள் காணப்படக்கூடிய தாவரமாக இல்லாது. என்ன? வேர்ச்சிறுகணுக்கள் காணப்படாத தாவரம் எது? விளங்க, வேர்ச்சிறுகணுக்கள் காணப்படாத தாவரம் எது? ஓகே, வேர்ச்சிறுகணுக்கள் யாரில் காணப்படுவார்? என்ன வகையான தாவரங்கள்ல வேர்ச்சிறுகணுக்கள் காணப்படும்? என்ன ஆன்சர் பண்ணணும் நீங்க இல்லையா? ஆன்சர் பண்ணிக்கொள்ளணும்.
தொட்டாச்சுருங்கி.
என்ன வகையான தாவரங்கள்ல வேர்ச்சிறுகணுக்கள் காணப்படும்?
போஞ்சி, தொட்டாஞ்சுருங்கி.
அதாவது சும்மா, அதாவது என்ன, அவரை குடும்ப தாவரங்கள்ல தான் வேர்ச்சிறுகணுக்கள் காணப்படும். சரியா? அது நல்லா விளங்கிக் கொள்ளும். வேர்ச்சிறுகணுக்கள் சொல்றது அவரை குடும்ப தாவரம். அவரை குடும்ப தாவரங்கள்ல தான் வேர்ச்சிறுகணுக்கள் காணப்பட போகுது. சரி, அவரை குடும்ப தாவரங்கள் சொன்னா நாம தொட்டாச்சுருங்கி, போஞ்சி, அகத்தி இதெல்லாமே நாம அவரை குடும்ப தாவரங்கள் தான் சொல்லிக்கொள்ள போறோம். ஆனா இங்க ஓக்கிட் அப்படின்னு ஒருத்தர் தந்திருக்காங்க இல்லையா? ஓக்கிட்ல காணப்படுற வேர் என்ன வகையான வேர்?
நாருவே.
ஓக்கிட்ல காணப்படுற சிறத்துல இந்த வேர் ஒண்ணு காணப்படுது இல்லையா? ஓக்கிட் தாவரத்துல என்ன வகையான வேர் காணப்படுது ஓக்கிட் தாவரத்துல? சிறப்பான ஒரு வேரா? ஓகே, நான் சொல்றேன் பாருங்க. இதுல வந்துட்டு என்ன, அகத்தில வேர்ச்சிறுகணுக்கள் காணப்படும், தொட்டாச்சுருங்கில வேர்.
காற்றுக்குரிய
வெரி குட். யார் சொன்னது?
உமைர்.
உமைர், வெரி குட் இல்லையா? ஆகவே ஓக்கிட் தாவரத்தை பொறுத்த வரைக்கும் ஓக்கிட் தாவரத்துல காணப்படுறது காற்றுக்குரிய வேர். விளங்குதா? ஓக்கிட் தாவரத்துல காணப்படுறது காற்றுக்குரிய வேராக இருக்கும். சரி, அதனால விளங்கிக் கொள்ளுங்க. வேர் சிறு கணுக்கள் காணப்படுறது அப்படின்னு சொல்றது எங்க காணப்பட போறாங்க? என்ன, அவரை குடும்ப தாவரங்கள்ல காணப்பட போறாங்க. அதுல வந்துட்டு அகத்தில காணப்படுவாங்க, தொட்டாச்சினுங்கில காணப்படுவாங்க, போஞ்சில காணப்பட்டு கொள்வாங்க. ஆனா ஓக்கிட்ட பொறுத்த வரைக்கும் ஓக்கிட்ல காணப்படுற வேர் வந்துட்டு காற்றுக்குரிய வேர். சரி, இந்த வேர் சிறு கணுக்கள் என்று இருக்கு இல்லையா, இவங்களோட தொழில் என்னன்னு சொன்னா இந்த வேர் சிறு கணுக்கள்ல பாக்டீரியாக்கள் வாழ்ந்து நைதரசன் பதித்தலுக்கு உதவும். சரியாவே நைதரசனை டிரெக்டா நாம என்ன இயலாது, மண்ணில் பதிச்சு கொள்ள இயலாது. அந்த ஒரு சந்தர்ப்பத்துல இங்க காணப்படுற பாக்டீரியாக்கள் நைதரசன் பதித்தலுக்கு உதவி செய்து கொள்ள போறாங்க. சரி, அந்த விஷயங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. சரியா, கிளியரா இந்த விடயம்?
ஆம் சார்.
ஓகே. ஆகவே இந்த பேப்பர் இந்த விஷயங்கள் நீங்க நோட் பண்ண வேண்டியிருக்கும். ஆகவே நான் என்ன இந்த பேப்பரை எனக்கு திரும்ப ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க. நான் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுறேன். அந்த பேப்பர்ல நீங்க என்ன திரும்ப இதே மாதிரி இந்த விடயங்களை பிரிண்ட் எடுத்து மார்க் பண்ணி கொள்ளணும். சரி, அப்படித்தான் நாம என்ன ஒவ்வொரு பேப்பரா பார்த்துட்டு போவோம். சரி, அடுத்து
சார் நீங்க பேப்பர் குரூப்ல போடுறீங்களா?
நான் வந்துட்டு பேமெண்ட் குரூப்ல தான் போட்டேன், ஃப்ரீ குரூப்ல போடுபடலை. ஸோ என்ன செய்யுங்கன்னு சொன்னா கிளாஸுக்கு வந்தவங்க எனக்கு பேப்பர்ஸ் வேணுமென்றவங்க எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். நீங்கள் அதை பிரிண்ட் எடுத்து எழுதி கொள்ளலாம். சரியா? அடுத்து நிலக்கீழ் தண்டிற்கு உதாரணமாக அமைவது.
ஓகே.
நிலக்கீழ் தண்டு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன, நிலத்துக்கு கீழே காணப்படுற தண்டு இல்லையா? நிலத்துக்கு கீழே காணப்பட்டால் தண்டு ரெண்டு வகை இருக்குது.
சேம்பு.
தண்டு வந்துட்டு நிலத்துக்கு கீழே காணப்பட்டால் நிலக்கீழ் தண்டு, நிலத்துக்கு மேல காணப்பட்டால் காற்றுக்குரிய தண்டு. விளங்கிக் கொள்ளணும். சரியா? அது ரெண்டு வகையான தண்டு காணப்படுது. ஒன்று வந்துட்டு நிலத்துக்கு கீழே காணப்பட போகுது, அடுத்தது வந்துட்டு நிலத்துக்கு மேல காணப்பட போகுது. நிலத்துக்கு மேல காணப்படுறவரை நாம காற்றுக்குரிய தண்டுன்னு சொல்லுவோம். நிலத்துக்கு கீழே காணப்படுறவரை நாம நிலக்கீழ் தண்டு அப்படின்னு சொல்லிக்கொள்வோம். சரியா? இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா இதுல எது நிலக்கீழ் தண்டுக்கு உதாரணம் அப்படின்னு கேட்காங்க.
சேம்பு.
எது நிலக்கீழ் தண்டுக்கு உதாரணம்? Very good. என்ன, சேம்பு இல்லையா? சேம்பு தான் நிலக்கீழ் தண்டுக்கு உதாரணமா இருக்க போகுது. இல்லைங்க? மத்தது தென்னை, மரமுந்திரிகை, கரும்பு இதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா என்ன பண்றாங்க, நிலத்துக்கு மேலதான் தண்டுகள் காணப்பட போகுது. இந்த சேம்புல என்ன பண்ணுவோம், நிலக்கீழ் தண்டுகள் காணப்பட்டு கொள்ளும். அதுலதான் உணவு சேமிக்கப்பட்டு இருக்க போகுது. ஓகே, அடுத்து மூன்றாவது, தனக்கு வித்துக்கள் பரம்பலடையும் காரணி. என்ன, தனக்கு வித்து எவ்வாறு பரம்பல் அடைய போகுது? வித்து பரம்பல் இல்லையா? தனக்கு வித்து என்ன எப்படி இருக்கும்?
என்ன தனக்கு வித்து வந்துட்டு எப்படி இருக்க போறாங்கன்னு சொன்னா ஒரு இலை அமைப்பிலையும் சரி, நடுவுல இந்த இடத்துல ஒரு வீக்கம் மாதிரியான அமைப்பும் இப்படியும் காணப்பட போகுது. ஒரு இலை வடிவுல காணப்பட்டு கொள்ள போகுது. இப்படிதான் தனக்கு வித்து காணப்படும். இந்த தனக்கு வித்து எப்படி பரம்பல் அடையும்? இதான் கேள்வி. எவ்வாறு பரம்பல் அடைய போகுது தனக்கு வித்து?
காற்றால.
எதன் மூலமா? காற்று மூலம் இல்லையா? தனக்கு வித்து பரம்பல் அடைகிற முறையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது காற்று மூலம். அது தனக்கு வித்துற வடிவம் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் இல்லையா? அது தெரிஞ்சிருந்தா தான் நாம அதை எப்படி பரம்பல் அடையுதுன்னு நமக்கு சொல்ல இயலுமா இருக்கு. அடுத்து, சில பொருட்கள் உரோஞ்சப்படும் போது அவை பாரம் குறைந்த பொருட்களை கவர்கின்றன என கூறிய விஞ்ஞானி யார்? என்ன ரெண்டாவது இல்லையா?
கில்பர்ட்.
இரண்டாவது அலகுக்கு போயிருக்கோம். இப்ப என்ன அர்த்தம்? அதாவது என்ன செய்ய போறோம்? நாம நிலை மின்னேற்றத்தை பத்தி கதைச்சு கொள்ள போறோம். அதாவது என்ன சொல்றாங்க? ஒரு பொருள் வந்துட்டு சில பொருட்கள் உரோஞ்சப்படும் போது என்ன செய்தாம்? அது பாரம் குறைந்த பொருட்களை கவர்ந்து கொள்ளுதாம் அப்படின்னு சொல்றவர் யாரு?
பிராங்க்லின்.
கில்பர்ட்.
யாரு சொன்ன? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் சொல்றீங்க இல்லையா?
ஹதீஜா.
என்ன ஹதிஜாவா சொன்னார் கடைசியா அந்த தியரியை?
சார்.
யாரு சொன்னாங்க இது?
பிராங்க்லின்.
கில்பா.
யாரு? கில்பர்ட் இல்லையா? முதல் முதல்ல வந்துட்டு என்ன செய்றாங்க? சில பொருட்கள் உரோஞ்சின உடனே பாரம் குறைந்த பொருட்களை கவருது அப்படின்றவர் சொன்னவர் கில்பர்ட். ஓகே, வில்லியம் கில்பர்ட் தான் சொன்னார். பிராங்க்லின் என்ன சொல்லியிருக்கார்? என்ன கில்பர்ட் தான் என்ன செய்யறார்? இந்த விடயத்தை முதல்ல சொல்றார். அதாவது நோட் பண்ணி கொள்ளுங்க. ஓகே, கில்பர்ட். ஓகே, நான் பேப்பரை போட்டு விடுறேன், மிச்சத்தில் நீங்க நோட் பண்ணிக்கொள்ளலாம். பார்ட் 2 நாம நினைவோம். பேப்பர் உங்களோட கையில இருக்கும், நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நாமளும் செய்வோம். சரி, அடுத்து ஒத்த நிலை மின்னேற்றத்தை கொண்ட பொருட்களிடையே, ஒத்த நிலை மின்னேற்றம் கொண்ட பொருட்கள்,
ஒன்றை ஒன்று தள்ளும்.
ஒத்த நிலை மின்னேற்றம் கொண்ட பொருட்கள் ஒன்றை ஒன்று தள்ளும். ஒவ்வாத நிலை மின்னேற்றம் கொண்ட பொருட்கள் ஒன்றை ஒன்று
கவரும்.
கவரும். இல்லைங்க, ஒத்த நிலை மின்னேற்றம் என்ன போதும்? ஒன்றை ஒன்று தள்ளி கொள்ள போகுது. ஒவ்வாதவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் கவர்ந்து கொள்ள போறாங்க. ஓகே, அடுத்து கொள்ளளவினுள் சேமித்து வைக்கக்கூடிய ஏற்றத்தின் அலகு. ஓகே, கொள்ளளவி ஒன்றால சேமிச்சு வைக்கக்கூடிய ஏற்றத்தின் அலகை நாம எதால் அளப்போம்?
பர பர
எது? பரட்டால் அளந்து கொள்ள போறோம்.
பர
கொள்ளளவி என்ன முதல்ல? கொள்ளளவி என்றவர் யாரு முதல்?
கொள்ளளவி என்ன யாருன்னு சொன்னா தற்காலிகமாக மின்னேற்றத்தை சேமிச்சு வைக்கக்கூடிய ஆட்கள். விளங்குதா? கொள்ளளவி அப்படின்றத மார்க் பண்ணிட்டு நாம் இந்த சைட்ல தேவையான நோட் பண்ணிக்கொள்ளணும். தற்காலிகமாக மின்னை சேமிக்கக்கூடிய உபகரணம். ஓகே, அது கொள்ளளவின்னு சொல்றது தற்காலிகமாக மின்ன சேமிக்கக்கூடிய ஒரு உபகரணம். அதுல வந்துட்டு என்ன அப்புறம் நாம அதை அளவிட்டுக் கொள்ற அளவீடு வந்துட்டு பரட்டாக இருக்க போகுது. ஓகே, அடுத்து டைனமோவின் சுழலும் வேகம் அதிகரிக்கும் போது பிறப்பிக்கப்படும் மின்னின் அளவு என்ன செய்யும்? கூடுமா குறையுமா?
குறைந்து கூடும்.
என்ன பண்ணும்? நாம டைனமோவை சுத்துற வேகம் கூட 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 பிறப்பிக்கிற மின் அளவு என்ன செய்ய போகுது?
குறைந்து கூடும்.
குறைந்து கூடுமா கூடுமா?
கூடும்.
கூடும் இல்லையா? என்ன நாம டைனமோவை சுத்த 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 வேகமா சுத்த சுத்த என்ன மின் பிறப்பிக்கிற அளவும் அதிகரிக்கும். விளங்குதா? ஆவே சுழற்சி இயக்கம் கூட கூட டைனமோவால உற்பத்தி செய்யப்படுற மின்னோட்டம் கூடும். இந்த கேள்வி உங்கள்ட்ட வேற மாதிரி கேட்கலாம். இப்ப டைனமோட சுழற்சி வேகம் அதிகரிக்கும் போது ஒரு மின் குமிழ் ஒளிர்ற வீதம் என்ன நடக்கும்? ஒளிர்வு அதிகரிக்குமா குறையுமா?
அதிகரிக்கும்
அதிகரிக்கும் இல்லையா? அதை விளங்கிக் கொள்ளணும். கேள்விய எப்படி தந்தாலும் நாம் என்ன செய்யணும்? அது சரியா வாசிச்சு அதுக்கு விடை எழுதுறதுக்கு ரெடியா இருந்து கொள்ளணும். சரியா? கேள்விகள் எப்படியும் தரலாம், உங்களுக்கு மாறி மாறி கேள்விகள் தரலாம். ஓகே, அடுத்து சொல்றாங்க பாருங்க. உடலில் மேலதிகமாக உள்ளெடுக்கப்படும் புரதத்திற்கு யாது நடைபெறும்? என்ன, உடல்ல வந்துட்டு நாம மேலதிகமாக புரதம் உள்ளுக்கு எடுக்கிறோம். என்ன, புரதம் மேலதிகமாக உள்ளெடுத்தோம் அப்படின்னு சொன்னார் அந்த புரதத்துக்கு என்ன நடக்கும்?
கொழுப்பாக மாறப்படும்.
வேற. ஓகே, கொழுப்பாக மாற்றப்படும் என்று ஒரு ஆள் சொல்றாங்க. வேற என்ன? மற்ற ஒருத்தருக்கும் ஒரு ஐடியாவும் இல்லை இல்லையா? ஓகே, என்ன, புரதம் வந்துட்டு மேலதிகமாக நாம உள்ளுக்கு எடுக்கும் போது ஓகே அது என்ன நடக்கும்னு சொன்னா நம்மட ஈரல்ல சேமிக்கப்பட போகுது. ஓகே, உடல்ல மேலதிகமாக உள்ளெடுக்கிற புரதங்கள் வந்துட்டு என்ன நாம ஈரல்ல சேமிச்சு கொள்வோம். ஓகே, அடுத்து ஆணிவேர் தொகுதி காணப்படாதது. நல்லா வாசிக்கொள்ளணும். கேள்வியில் வாசிக்கக்குள்ள நல்லா கவனமா வாசிக்கணும். என்ன காணப்படாதது? ஆணிவேர் தொகுதி காணப்படாதது யார்?
பனை.
பனை.
பானை. ஏன் பனையில காணப்படாது? என்ன காரணம்?
அது நானூறு வேற இருக்கிறது.
அதாவது என்ன, பனைன்னு சொல்றது ஒரு வித்திலை தாவரம் இல்லையா? பனை வந்துட்டு ஒரு வித்திலை தாவரம். ஒரு வித்திலை தாவரத்துல என்ன செய்யாது? ஆணிவேர் தொகுதி காணப்பட்டு கொள்ள மாட்டாது. இது வந்துட்டு என்ன, ஒரு வித்திலை தாவரம். மற்றது எல்லாமே என்ன, இரு வித்திலை தாவரங்கள். இருவித்திலை தாவரங்கள்ல ஆணிவேர் தொகுதி காணப்படும். ஆனா ஒரு வித்திலை தாவரங்கள்ல ஆணிவேர் தொகுதி காணப்படாது. கிளியரா? அந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்ததா 10வது கேள்வி போவோம். தாழை மரத்தில் காணப்படும் வேர். ஓகே, தாழையில காணப்படுற வேர் என்ன வேர்?
ஏறும் வேர்.
மிண்டிவேர்.
மிண்டி வேர். என்ன வேர்? மிண்டி வேர்.
மிண்டி வேர்.
அப்ப காற்றுக்குரிய வேர் யாருல காணப்படுறார்? இப்பதான் பார்த்தோம் முன்னுக்கிக்கிற கேள்வி.
ஆர்கிட்.
ஆர்கிட்.
Very good. யாருல? ஓகே
ஆர்கிட்.
இல்லையா? ஏறும் வேர் யாருல காணப்படுவாங்க?
வெற்றிலை.
வெற்றிலை இல்லையா? வெற்றிலை, அதே மாதிரி மிளகு, இவங்கள் எல்லாம் ஏறும் வேர் காணப்பட போகுது. தாங்கும் வேர் யாருல காணப்படுவாங்க?
தென்னை.
ஆலமரம்.
ஆலமரம். ஓகே, அதான் தாங்கும் வேர்ன்னு சொன்னா என்ன? இப்படி ஆலமரம் இருப்பார், ஆலமரத்து கிளைகள்ல இருந்து இப்படி நிலத்துக்கு நோக்கி வேர் வந்து இருக்கு இல்லைங்க? நிலத்தை நோக்கி வேர் வந்து இப்படி நிலத்தோட பிணைஞ்சு போயிருக்கு. இதுல பேர் தான் தாங்கும் வேர் இல்லைங்க? அடுத்தது, தனி இலையின் இலைப்பரப்பு பகுதியாக பிரிக்கப்பட்டிருப்பதற்கு உதாரணம். ஓகே, தனி இலையிட இலைப்பரப்பு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்க உதாரணம் யாருன்னு கேட்கிறான்.
புளி.
யாரு? என்ன? பகுதியாக பிரிக்கப்பட்ட இலைப்பரப்பு, இதுதான் கேள்வி. நல்லா விளங்கி எடுத்துங்க. பகுதியாக இலைப்பரப்பு பிரிக்கப்பட்டிருக்கிறது. இலைப்பரப்பு பிரிக்கப்படுறது வந்துட்டு மூணு வகை இருக்கு.
அகத்தி.
ஒன்று வந்துட்டு என்ன, முற்றாக பிரிக்கப்பட்ட இலைப்பரப்பு, இன்னொன்று வந்துட்டு பகுதியாக பிரிக்கப்பட்ட இலைப்பரப்பு, அடுத்தது பிரிக்கப்படாத இலைப்பரப்பு அப்படின்னு சொல்லி.
அகத்தி வருமா?
இப்ப பாருங்க, பகுதியாக பிரிக்கப்பட்டதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, இல்லையா? இப்படி இருக்கிற ஒரு இலைப்பரப்பு பகுதியாக பிரிக்கப்பட்டது. இதே இது முழுசா இப்படி இருந்தால் அது என்ன பண்றார்? முழுசா இருக்க போறார் இலைப்பரப்பு. முற்றாக பிரிக்கப்பட்டதுன்னா என்ன போகுது? இப்படி சீரிலைகளை கொண்டு காணப்பட போகுது. இப்ப கேட்ட கேள்வி என்ன? பகுதியாக பிரிக்கப்பட்டது. பகுதியாக பிரிக்கப்பட்ட எப்படி ஒரு வடிவத்துல காணப்படுறவர் யாரு?
மரவள்ளி.
யாரு?
மரவள்ளி.
மரவள்ளி.
மரவள்ளி இல்லையா? மரவள்ளியா என்ன செய்ய போகுது? இலைப்பரப்பு பகுதியா பிரிக்கப்பட்டு காணப்படும். மரவள்ளி அல்லது பப்பாசி இதெல்லாம் பகுதியாக பிரிக்கப்பட்டாங்க. பகுதியாக பிரிக்கிறதுனா விலங்கு இருக்கும் இல்லைங்க. ஒரு இடையில பரப்பு என்ன போகுது? சின்ன சின்ன பீஸா பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்க போகுது. சரி, இதே இது வந்துட்டு இருக்க போறோம். ஓகே, மத்தவங்க எல்லாம் இருக்கு. அதோமா, அகத்தி, புலி இவங்க எல்லாரும் எப்படி இருக்க போறாங்க? முற்றாக பிரிக்கப்பட்ட ஆக்களா இருக்க போறாங்க. இல்லைங்க? முற்றாக பிரிக்கப்பட்டதுன்னு சொன்னா சீரிலைகள் கொண்டு காணப்படுற. என்ன இப்படி இருக்க போறாங்க? இப்படி ஒரு இலையில என்ன இருக்கும்? தனித்தனியான சின்ன சின்ன சீரிலைகளை கொண்டு காணப்படுறவங்க தான் முற்றாக பிரிக்கப்பட்ட இலை. ஓகே, இப்படி இருக்கவங்க முற்றாக பிரிக்கப்பட்டவங்க. இப்ப தெரியும் இல்லையா? அகத்தி, புலி எல்லாம் என்ன முற்றாக பிரிக்கப்பட்டது. மரவள்ளி, பப்பாசி எல்லாம் என்ன செய்யப்படுறாங்க? பகுதியாக பிரிக்கப்பட்டவங்களா இருக்க போறாங்க. அதை மார்க் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்து, பூவின் பெண்ணகத்தின் பகுதி அல்லாதது. கேள்வி நல்லா அல்லாததுன்னு கேட்டா விளங்கி இருக்கும்.
இலை.
அல்லாததுன்னா இல்லாதது. பூவின் பெண்ணகத்துல பகுதி இல்லாதது யார்?
இதழ். இதழ்.
யாரு? இலையா?
ஓ.
எஸ். என்ன இலை என்றது யாருக்குள்ள வரப்போறார்? ஆணகத்துக்குள்ள வரப்போறார் இல்லையா? குறி, தம்பம், சூலகம் இதெல்லாமே பெண்ணகத்துக்குள்ள வரப்போகுது. பெண்ணகம் ஆணகம் என்று ரெண்டு பகுதியில் இருக்குது. பெண்ணகத்துக்குள்ள குறி, தம்பம், சூலகம் வரும். ஆணகத்துக்குள்ள இலை, மகரந்த மணி அல்லது மகரந்த கூடு இல்லையா? இலை அல்லது மகரந்த கூடு, இது ரெண்டுமே ஆணகம். அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சோ அப்ப நமக்கு தெரியும் பெண்ணகம்ண்டா என்ன, ஆணகம்ண்டா என்ன, பெண்ணகத்துக்குள்ள என்ன வரப்போகுது, ஆணகத்துக்குள்ள என்ன வரப்போகுது அப்படின்னு விஷயம் நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஓகே, அடுத்து கடல் நீரில் அதிகளவு கரைந்துள்ள உப்பு
Sodium chloride.
Sodium chloride. அதைத்தான் நாம NaCl அப்படின்னு சொல்லுவோம். இந்த சோடியம் குளோரைட்டு தான் கடல் நீர்ல அதிக அளவு கரைஞ்சிருக்கு. நம்ம வீட்டுல பயன்படுத்துற உப்பும் அதுதான், சோடியம் குளோரைட். சரி, அதுதான் கூடுதலாக கரைஞ்சிருக்கு. அடுத்து சிவப்பு பாசிச்சாயத்தாலை நீல நிறமாக மாற்றுவது யார்?
வினாகிரி.
பாருங்க, சிவப்ப நீளமா மாத்தணுமா? ஆகவே நமக்கு நல்லா தெரியணும் முதல்ல யாரு சிவப்ப நீளமா மாத்துவார், யாரு நீளத்தை சிவப்பா மாத்துவார். விளங்க.
வினாகிரி.
அமிலம் எதை என்ன நிறமா மாற்றும் சொல்ல பாப்போம். ஓகே, அதை பாடமாகிறது லேசான ஒரு வழி சொல்றேன்னு பாருங்க. ஆ நீ சி அப்படின்னு சொன்னா அமிலம் நீல நிறத்தை சிவப்பு நிறமாக மாற்றும்.
சிவப்ப நீலம.
விளங்குதா? அதே மாதிரி மு சி நீ என்ன குசினி இல்ல முசினி இல்லையா? அதே போல இந்த இடத்துல மூலம் சிவப்பு நிறத்தை நீல நிறமாக மாற்றும். விளங்க. அது சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கொள்வது. ஆ நீ சி அப்படின்னு சொன்ன அணி சி அப்படின்னு சொல்லும்போது அமிலம் நீல நிறத்தை சிவப்பு நிறம். இப்ப கேட்ட என்ன? சிவப்பு நிறத்தை நீல நிறமா மாத்துறது. அப்ப யாரை பத்தி கேட்காங்க? அமிலத்தை கேட்காங்களா மூலத்தை கேட்காங்களா?
மூலத்தை.
மூலத்தை.
மூலம் இல்லையா? இந்த இடத்துல கேட்டது மூலம்.
மூல.
இப்ப இதுல யாரு மூலம் சொல்லுங்க?
வினாகிரி.
விநாகிரி யாரு? விநாகிரி அமிலம். ஓகே, இந்த இடத்துல மூலம் சுண்ணாம்பு நீர்.
சுண்ணாம்பு நீர்.
விளங்க, சுண்ணாம்பு நீர் தான் மூலம். தோடம்பழச்சாறு ஒரு அமிலம், விநாகிரி ஒரு அமிலம், உப்பு கரைசல் நடுநிலை. விளங்க, உப்பு கரைசல்னு சொல்றது நடுநிலையாக இருக்க போறது. இந்த இடத்துல நம்ம கேட்ட கேள்வி சிவப்பு பாசிச்சாயத்தால நீல நிறமாக மாற்றுறது யாரு? ஆவே மு சி நி அ நீ சி, இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அமிலம் நீல நிறத்தை சிவப்பா மாத்தும், மூலம் சிவப்பு நிறத்தை நீளமா மாத்தும். இது ரெண்டையும் ஞாபகம் வச்சிருந்தீங்கனாலே என்ன சிம்பிளா செய்துட்டு போகலாம். சரியா? அடுத்து மின்னோட்டம் பாயும் திசையை இனங்காண பயன்படும் உபகரணம். ஓகே, மின்னோட்டம் பாயிர திசையை இனங்காண்றதுக்கு எந்த உபகரணத்தை பயன்படுத்தும்?
வோல்ட்.
மின்னோட்டம் பாயும் திசை, அப்ப நல்லா விளங்கிக் கொள்ளணும்.
மெய்யப்பூச்சி அம்பியர் மானி.
Very good. என்ன நடுவுல இப்படி பூஜ்ஜியம் இருக்கிறவர் தான் மைய பூஜ்ஜிய அம்பியர் மானி. மின்னோட்டம் இந்த திசையில போனா இங்கால திரும்புவார், அந்த திசையில போனா அங்கால திரும்புவார். ஆகவே மின்னோட்டம் எந்த திசை இருக்கோ அந்த திசையில திரும்பணும்னு சொன்னா அது மைய பூஜ்ஜிய அம்பியர் மானியா இருக்கும். விளங்க, மின்னோட்டத்தின் திசையை அறியணும் அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலும் என்ன மைய பூஜ்ஜியத்தோட காணப்படணும். விளங்க, மைய பூஜ்ஜியமா இருக்கும்போதுதான் சரியான திசையை நம்மளால கண்டுபிடிக்க இயலுமா இருக்கும். விளங்க, அதாவது நடுவுல மையத்துல என்ன இருக்கணும், பூஜ்ஜியம் இருக்கணும். பூஜ்ஜியத்துல இருந்து வலப்பக்கமா அசைது இடப்பக்கமா அசையுது அப்படின்னு வச்சு நாம என்ன அவர் எந்த திசையில அசைகிறாருன்னு கண்டுபிடிச்சு கொள்வோம். ஓகே, அடுத்து சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்னை உற்பத்தி செய்வது யார்ல?
சூரிய படல்.
சூரிய படம் இல்லையா?
சூரிய பாடல்.
டைனமோ எதை வச்சு மின் உற்பத்தி செய்யறது? எதை வச்சு? என்ன டைனமோ எதை வச்சு நாம மின் உற்பத்தி செய்யறது?
சுழறத்தை வச்சு.
எதை வச்சு? விலங்கு இல்ல, இயக்கத்தை வச்சு.
உலர் மின்கல.
டைனமோ வந்துட்டு என்ன இயக்கத்தை வச்சுதான் நாம மின் உற்பத்தி செய்யறோம். என்ன டைனமோ சுழலை வச்சு வச்சு நாம் மின் உற்பத்தி செய்யறோம். டைனமோன்னு சொல்லும்போது இயக்கம், இயக்க சக்தியை தான் நாம் என்ன மின் சக்தியா பயன்படுத்துவோம். சூரிய ஒளி என்பது என்ன அதை வந்துட்டு நாம சூரிய படலை வச்சு உற்பத்தி செய்வோம். அதே மாதிரி மின் மோட்டார், மின் மோட்டார் எதை வச்சு இயங்கும்? என்ன மின் மோட்டார் மின்னாலதான் இயங்க போகுது.
டைனமோ.
விளங்க. அதே மாதிரி நீர்ச்சில்லு, நீர்ச்சில்லை வச்சு மின் உற்பத்தி செய்யறதுக்கு முறை என்ன முறை? எதை வச்சு நாம அதுலயே சொல்லியிருக்காங்க இல்லையா, நீர்ச்சில்லா என்ன நீரால இயக்கம், அவரை இயங்க செய்வோம்.
நீர.
விளங்க, நீரால நாம இயங்க செய்து நாம மின் உற்பத்தி செய்வோம். அடுத்து நிலை மின்னேற்றத்தை இனங்காண பயன்படும் உபகரணம் எது?
பொன்னிலை மின்காட்டி.
நிலை மின்னேற்றத்தை இனங்காண பயன்படுற உபகரணம்
பொன்னிலை மின்காட்டி.
எது? பொன்னிலை மின்காட்டி.
மின்காட்டி.
இதுதான் அப்புறம் நிலை மின்னேற்றத்தை என்ன கண்டுபிடிச்சு கொள்றதுக்காக நான் பயன்படுத்தி கொள்ற உபகரணமா இருக்க போகுது. இதுல நாம் என்ன செய்வோம், கொண்டு போகும்போது என்ன அவர் தகடுகள் விரிய போகுது இல்லையா? அவர் தகடுகள் விரிகிறதும் தகடுகள் ஒடுங்குறதையும் வச்சு நாம் என்ன செய்யலாம், இங்க நிலை மின்னேற்றம் காணப்படுதா இல்லையா அப்படின்ற விஷயத்தை நாம கண்டுபிடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து மின்னோட்டத்தின் சர்வதேச அலகு யார்?
ஓம். ஓம்.
அம்பியர். மின்னோட்டத்துல சர்வதேச அலகு அம்பியர்.
அம்பியர்.
வோல்ட் வந்துட்டு மின் ஏற்றத்தின் சர்வதேச அலகு. ஓம்னு சொல்றது தடையின் சர்வதேச அலகு. ஓகே, வோல்ட்டை நாம மின் அழுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். மின் அழுத்தம். ஓகே, அம்பியர் தான் என்ன? மின்னோட்டத்தின் சர்வதேச அலகு. மில்லி அம்பியர்னு சொல்றது அம்பியரை விட குறைந்த பெருமானம். ஓகே, ஆகவே நல்லா விளங்கி எடுத்துக்கணும். அடுத்தது கேட்காங்க, பொய்க்கோளம் பூணும் விலங்குக்கு உதாரணமாக அமையாதது. ஓகே, பொய்க்கோளம் பூன்ற என்ன விலங்குகளுக்கு உதாரணமாக அமையாதது.
மயிர்கொத்தி.
நல்ல விளங்கிக் கொள்ளணும். அமையாததுன்னா என்ன? பொய்க்குளம் பூணாத விலங்கு, பொய்க்கோளம் பூண்டு கொள்ளாத விலங்கு யார்?
தேனி.
என்ன பொய்க்கோளம்னா என்ன? முதல்ல என்ன பொய்க்கோளம்னு சொல்ற என்ன? சூழல்ல ஏத்த மாதிரி அவர் உடம்ப என்ன மாற்றி அமைச்சு கொள்றது, அல்லது சூழலுக்கு ஏற்ற மாதிரி அவர் உடம்புல கட்டமைப்புகளை வச்சு கொள்றது. இதுல அந்து பூச்சி, தத்து வட்டி, மயிர்கொட்டி எல்லாமே என்ன சூழலுக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. ஆனா தேனி என்ன இல்லை, பொய்க்கோளம் பூணாது. அவர் என்ன அவர் உடம்புல எந்த விதமான என்ன சூழலோட ஒளிச்சிருக்கிற மாதிரியான எந்த விதமான கட்டமைப்பும் இல்லை அவர்கிட்ட. இல்லைங்க. அடுத்து முளையூட்டியா கருதக்கூடியது யார்?
கழுகு.
முளையூட்டி. முளையூட்டி என்ன யாருன்னு சொன்னா குட்டி இன்று பால் கொடுப்பவை. முளையூட்டி என்ன சொல்றது யாரு? குட்டி இன்று பால் கொடுப்பவை. இப்ப சொல்லுப்பா.
அணில்.
Very good. யாரு? அணில் இல்லையா? அணில் தான் முளையூட்டி. சிட்டுக்குருவி பறவை, ஓணான் நகருயிர், கழுகு பறவை. இதெல்லாம் நீங்க கிரேட் 8க்கு வந்தோடனே இன்னும் டீப்பா படிப்போம். சரியா? அணில்னு சொல்றதுதான் என்ன ஒரு முளையூட்டியாக இருக்க போகுது. ஓகே, இவ்வளவுதான் இந்த முதல் 20 MCQ. அடுத்ததா வந்துட்டு நமக்கு என்ன பார்ட் 2 பேப்பர் இருக்குது. இன்னைக்கு நாம ஒரு அறிமுக ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்னத்தால நாம இதோட முடிப்போம். உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னா நம்மளோட பேமெண்ட் கிளாஸஸும் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு பிறகு ஒரு 2-3 கிளாஸஸ் தான் உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸாக 2 பேப்பர் பார்ப்போம். அது பிறகு இருக்கிறது எல்லாமே பேமெண்ட் கிளாஸஸ்லாம் பேப்பர் பார்ப்போம். ஆக நீங்கள் அதுக்கு ஜாயின் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விடுங்க. அதுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுறேன். சரி, ஓகே. அப்போ நாம இன்னைக்கு இதோட முடிச்சுக்கொள்வோம். அடுத்த கிளாஸ் நாளை அன்னைக்கு இருக்குது. ஓகே, வியாழக்கிழமை இருக்குது. ஆக நீங்கள் எனக்கு மெசேஜ் ஒன்று போட்டு வியாழக்கிழமைக்குரிய லிங்கையும் வியாழன் பெற்றுக்கொள்ளலாம். சரியா? ஓகே, அப்போ நாம இன்னைக்கு முடிச்சுக்கொள்வோம். Good night, have a sweet dreams.
Good night.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Okay.